தேர்தல் ஏற்பாடுகள் அங்கு எப்படி நடைபெற்று வருகின்றது சொல்லுங்க.
நாடாளுமன்ற தேர்தல் மொத்தம் 7 கட்டங்களாக நடைபெறுகிறது. ஏற்கனவே 2 கட்ட தேர்தல்கள் முடிவடைந்த நிலையில் மூன்றாம் கட்ட தேர்தல் நாடு முழுவதும் வருகின்ற 7ஆம் தேதி நடைபெறுகிறது. அதற்கான பரப்புரைகள் மிக மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம் தற்போது வந்திருக்கக்கூடிய இடம் மத்திய பிரதேச மாநிலத்தில் இன்று மூன்றாவது கட்ட தேர்தல் வருகின்ற 7ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த மத்திய பிரதேச மாநிலத்தை பொறுத்தவரையில் மொத்தமாக இருக்கக்கூடிய 29 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கிறது. ஏற்கனவே 13 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான தேர்தல் என்பது 2 கட்டங்களாக நடைபெற்று முடிந்துவிட்டது. இன்னும் 2 கட்ட தேர்தல்கள் நடைபெறுகிறது. அதில் மூன்றாம் கட்ட தேர்தலில் மொத்தமாக ஒரு 8 தொகுதிகளும், அதே போன்று நான்காம் கட்ட தேர்தலில் ஒரு 8 தொகுதிகளுக்குமாக தேர்தல் என்பது நடத்த திட்டமிடப்பட்டு அதற்கான வேட்புமனு தாக்கல் எல்லாம் முடிந்து தேர்தல் பரப்புரைகள் மிக மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மத்திய பிரதேச மாநிலத்தை பொறுத்தவரையில நேரடியாக இரு பெரு தேசிய கட்சிகள் நேரடியாக மோதக்கூடிய மிக முக்கியமான மாநிலமாக இருக்கிறது. இந்த சில கடந்த ஆண்டு நடைபெற்று முடிந்த இந்த சட்டப்பேரவை தேர்தலில் கூட இங்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்திருக்கக்கூடிய நிலையில அதற்கு எதிர்க்கட்சியாக காங்கிரஸ் மிக வலுவாக இருக்கிறது. ஏறத்தாழ ஒரு 66 தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் இங்கு எதிர்க்கட்சியாக வந்திருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. கடந்த தேர்தலில் வலுவான ஆட்சியை அமைத்தாலும் கூட இதற்கு முன்பு நடந்த கடந்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தோல்வி அடைந்திருக்கிறது. இருந்த பொழுதிலும் இந்த எதிர்வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வீகங்களோடு காங்கிரஸ் கட்சி இங்கு தனது பலத்தை நிரூபித்து முக்கியமான தலைவர்களை எல்லாம் இந்த களத்தில் இறக்கி இருக்கிறது. அந்த வகையில் இந்த மூன்றாம் கட்ட தேர்தல் என்பது ஒரு 8 தொகுதிகளில் நடைபெறுகிறது. குறிப்பாக மத்திய பிரதேச மாநிலத்தினுடைய தலைநகர் போபால் உள்ளிட்ட பல்வேறு தொகுதிகளில் இந்த தேர்தல் என்பது நடைபெறுகிறது. மொரேனா, பிகைன், அதே போன்று குவாலியர், குணா, சாகர், போபால் உள்ளிட்ட 8 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு இந்த தேர்தல் என்பது நடைபெறுகிறது. இதில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பில் முன்னாள் முதலமைச்சராக இருந்த சிவராஜ் சிங் சவுகான் இந்த மூன்றாம் கட்ட தேர்தலில் அவர் மிக முக்கியமான தொகுதியில் அவரும் போட்டியிடுகிறார். அதே போன்று மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய ஜோதிராதித்ய சிந்தியா போட்டியிடக்கூடிய தொகுதிகளுக்கு, அந்த குணா தொகுதிகளுக்குமான தேர்தல் என்பது இந்த மூன்றாம் கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. அதே போன்று காங்கிரஸ் கட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு மூத்த தலைவர் திக்விஜய் சிங் போட்டியிடக்கூடிய ஒரு தொகுதியாகவும் இங்கு இருக்கிறது. இந்த மூன்று இது போன்ற முக்கியமான தலைவர்கள் போட்டியிடக்கூடிய இந்த மூன்றாம் கட்ட தேர்தல் பரப்புரைகள் என்பது மிக மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகின்ற 5ஆம் தேதி மாலையோடு தேர்தல் பரப்புரைகள் முடிவடைய இருக்கிறது. 7ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இங்கு 4 கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது. மிக முக்கியமாக பாதுகாப்பு நலன் கருதியும் பல்வேறு வியூகங்களுக்காக இந்த தேர்தல் என்பது 4 கட்டங்களாக இங்கு நடைபெறுகிறது. அதிகமான வெயில் இருக்கக்கூடிய, வெயிலினுடைய தாக்கம் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும் இந்த மத்திய பிரதேசம் இருக்கக்கூடிய நிலையில அதற்கு அந்த காலச்சூழலுக்கு ஏற்றாற் போலும் இங்கு தேர்தல் என்பது திட்டமிடப்பட்டு நடத்தப்படுகிறது. இருபெரும் கட்சிகளும் மிக முக்கியமாக தங்களது கவனத்தை செலுத்தி தேர்தல் பரப்புரைகளை மேற்கொண்டு வரக்கூடிய இந்த மத்திய பிரதேச மாநிலம் என்பது 29 நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்டிருக்கிறது. இங்கு முழுமையான தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்று இருபெரும் கட்சிகளும் முனைப்பு காட்டுவதனுடைய காரணமாக தேர்தல் களம் என்பது மிகவும் பரபரப்பாக இருக்கிறது. நாம் இன்று இங்கு வந்தவுடன் கூட காங்கிரஸ் கட்சியினுடைய போபால் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் அட்வொகேட் அருண் அவர்கள் இங்கு பல்வேறு பகுதிகளில் தேர்தல் பரப்புரைகளை மேற்கொண்டதை மிக முக்கியமாக பார்க்க முடிகின்றது. அதே போன்று அவர் பல்வேறு சுற்றறிக்கைகள் இங்கு இருக்கக்கூடிய விளம்பர பிரசுரங்களை எல்லாம் விநியோகம் செய்து தேர்தல் பரப்புரைகளை மேற்கொண்டிருக்கிறார். கூட்டணி கட்சி தலைவர்களின் ஆதரவோடு இந்த தேர்தல் பரப்புரை என்பது இங்கு மிக மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் 2 நாட்கள் மிக மும்முரமாக வெயில் எந்த அளவிற்கு சுட்டரிக்கிறதோ அதே போன்று கட்சியின் வேட்பாளர்களுடைய தேர்தல் பரப்புரை என்பதும் மிக மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மத்திய பிரதேசத்திலிருந்து தேர்தல் நிலவரம் குறித்தும் தற்போதைய அரசியல் சூழல் குறித்தும் அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் குறித்தும் முழுமையான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ஆல்வின்.